மீன் குழம்ப ஒரு வாட்டி இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். இது கன்னியாகுமரி ஸ்டைல் மீன் குழம்பு. ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப வித்தியாசமாக அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், 5-6 பல்லு பூண்டு, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஈஸி, ஜஸ்ட் அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து அரைக்க வேண்டியதுதான். ஸோ கூடவே 1 டீஸ்பூன் அளவு கல்லுப்பும் சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு விட்டு நல்லா மைய அரைச்சி கொண்டு வந்துடலாம். அவ்வளோதான், மசாலா ரெடி. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு மண் சட்டி எடுத்துருக்கேன். நீங்கள் கடாயிலையும் செய்யலாம். மண் சட்டியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய், 2 பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி கொஞ்சம் தாராளமாக கூட விடலாம், ஏன்னா தேங்காய் நிறையா சேர்த்துருக்கிறதுனால திக்காகும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து கொஞ்சமாக ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவு உள்ள புளியை சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சு அந்த தண்ணியை எடுத்துக்கிறேன். சுடு தண்ணியில் ஊற வைக்கும் போது தான் புளியோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா கிடைக்கும். ஸோ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கொதிக்க விடுவோம். ஹையில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர சமயத்தில் மீன்களை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த மீன் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ கொதி வந்துச்சு, நான் மீன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு மீன் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். ரொம்ப வித்தியாசமான ஃப்ளேவரில் இருக்கும் இந்த மீன் குழம்பு. யூஸ்வலாக எப்போவுமே சாப்பிட்றத விட இது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.